நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இவ்வளோ நாள் வந்து வீடியோ போடாமல் இருந்தேன். கண்டிப்பாக அனைவரிடத்திலும் சாரி கேட்டுக்கிறேன். என்னுடைய சொந்த வேலையின் காரணமாக வீடியோ வந்து அவ்வப்போது வந்து உங்களுக்கு வந்து தர முடியவில்லை. நண்பர்களே, இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மற்றும் டூ ஏ நோட்டிஃபிகேஷன் புதுசாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. குரூப் டூக்கு வந்து ஐநூற்றி ஏழும், குரூப் டூ ஏக்கு ஆயிரத்தி எட்நூற்றி இருபதும் அவங்க காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கான கடைசி டேட் வந்து பத்தொம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் எப்போ அப்படின்னா பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி நா இருபத்தி நாலு அன்று நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, நீங்கள் கண்டிப்பாக இப்போலேருந்து படித்தா கூட வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. அதேமாதிரி இதனுடைய கல்வி தகுதி என்ன, அதேமாதிரி இதுக்கு என்ன வயசு, இதுக்கெல்லாம் சிலபஸ் என்ன, இதெல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு தெளிவாக வந்து உங்களுக்கு நம்ம யூடியூப் சேனல் மூலியமாக பதிவிட போகிறேன். கண்டிப்பாக தவறாமல் பாருங்கள். தயவுசெய்து வீடியோவை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.